என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம், நான்காம் வகுப்பு, மதராஸ் மாகாணத்தின் வரலாறு. இந்த கட்டகத்துல மதராஸ் மாகாணத்தின் ஒரு பகுதியாய் இருந்த மாநிலங்கள், மாவட்டங்கள் பற்றியும், மண்டலங்களில் உள்ள சில முக்கிய இடங்களோட தனிச்சிறப்புகள் பற்றியும், tamilnadu டில் உள்ள சுற்றுலா தலங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளும் விதமா கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டகத்துல இரண்டு செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நுழையும் முன் செயல்பாட்டுல tamilnadu டின் எல்லைகளை நினைவு கூறும் வகையில் கலந்துரையாடணும். பின்னர் மாணவர்களை கண்களை மூடச் சொல்லி ஆசிரியர் கூறும் ரயில் நிலைய அறிவிப்பை கேட்க செய்யணும். அறிவிப்பில் கேட்ட ஊர்களின் பெயர்கள் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகின்றன, tamilnadu டின் தற்போதைய எல்லைகள் எவை என்பன போன்ற தொடர் வினாக்களை கேட்டு கலந்துரையாடணும். கற்றலின் தருணத்துல மதராஸ் மாநிலத்தின் வரலாற்றை மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில கியூஆர் கோட்ல உள்ள காணொளிய ஆசிரியர் மாணவர்களுக்கு காட்டணும். காணொளியை காட்ட இயலாத சூழலில் மாணவர்களோட பயிற்சி நூலில் பக்க எண் இருபத்தைந்தில் உள்ள பத்திகளை படிக்க சொல்லலாம். பின்னர் அது தொடர்பாக கேள்விகளை கேட்டு அன்றைய மதராஸ் மாகாணத்தில் இணைந்திருந்த மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களின் பகுதிகளை மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இந்த செயல்பாட்டை மேற்கொள்ளணும். செயல்பாடு இரண்டு, மதராஸ் மாநிலத்தின் மண்டலங்கள். இரண்டாம் பாடவேளையில மதராஸ் மாகாணத்தில் உள்ள மண்டலங்கள் மற்றும் சுற்றுலா தலங்களை தெரிந்து கொள்ளும் விதமா சுற்றுலா செல்வது போன்ற செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு. மாணவர்களை நான்கு குழுவா பிரிச்சு பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள மண்டலங்களோட பெயர்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள் எழுதப்பட்ட அட்டைகளை கொடுத்து கல்வி சுற்றுலா போறோம் என்ற பாடலை பாடி ஒவ்வொரு மண்டலத்தையும் சுற்றி பார்க்க செய்யணும். அப்போது அந்தந்த மண்டலங்களை சேர்ந்த மாணவர்கள் தங்கள் மண்டலத்திற்குரிய வட்டத்தில் நின்று பட அட்டைகளை காண்பித்து அதன் சிறப்புகளை கூறணும். ஆசிரியர் மாணவர்களுக்கு கியூஆர் கோடில் கொடுக்கப்பட்டுள்ள காணொளிகளை காண்பித்தும் மூன்றாம் பருவ துவக்கத்தில் காலசுவடி பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள காணொளிகளை பயன்படுத்தியும் tamilnadu டின் ஒவ்வொரு மாவட்டத்தின் சிறப்புகள் மற்றும் சுற்றுலா தலங்களை நினைவுபடுத்தி மாணவர்களுக்கு பாடக்கருத்தை வலுவூட்ட செய்யணும். பின்னர் புதையலை தேடி பகுதியில் உள்ள செயல் திட்டத்தை செய்து வர மாணவர்களை ஊக்கப்படுத்தணும். இறுதியாக ஆசிரியர் பயணம் செய்வோம் என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பயிற்சிகளை செய்ய வைக்கணும். மேற்கண்ட செயல்பாடுகளின் மூலமா மாணவர்கள் மதராஸ் மாகாணத்தோட வரலாறு, அதில் இருந்த மாநிலங்கள், மண்டலங்கள் மற்றும் tamilnadu டில் உள்ள சுற்றுலா தலங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுப்பாங்க. நன்றி, வணக்கம்.